ஆம்பளைங்க தனியா இருக்கிற வீட்டுல இந்த மாவு கார்டா பண்ண நல்லா இல்ல சொல்லிட்டாமா ஆமா உங்க ரெண்டு பேரும் ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன் டா என்ன பண்ண போறா என்ன பண்ணிர முடியா இப்ப பாரு கோம் ரீ கிரீம் ஜிம் ஜம் சக ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜெகம்மா என்ன என்ன இழுச்சம் என்ன என்ன இப்ப நான் நான் பாய் பண்ணா இப்ப ஆமாமா வேற என்ன நான் என்ன பா பாத்தலாம் பாத்தலாம் என்னம்மா எங்கடா அண்ணே நீ ரொம்ப பயமா இருக்கே நீ இன்றி எல்லாம் பாத்து வர வர போற ஜகமா மலைமா இதுல எதுவா இருந்தாலும் நாளை காலையில வந்து பேசிக்கலாம் வா ஏய் பிரே எனக்கு மந்திர மாயம்லாம் தெரியும் நான் ஏர்த்துட்டேனு வெச்சிக்க அக்கம் போறப்ப தப்பா போயிரேன் அதனால இப்ப போயிரவும் நீ போறியல நான் ரெண்டு பேரும் போவோம் ஜகம்மா உங்கள போகவே இல்ல மாட்டா ஓங்கார காளி யாங்கார காளி காத்தேரி ஓத்தேரி அம்மா தாயே ஓம் ம் ம் ஜிம் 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 電池の入れ方から半分だけ。<ー>

Ha <laughs> ha!

அண்ண எலும்ப பே பேசுதுன்ன

கையில் அந்த இளமச்சம்ப வந்த எப்படி இதுக்குதான் அப்படி கூப்பிடி ஆகும்

சரி இடத்த காட்டுமா எங்க கழிப்பிடிச்சுன்னு சொல்ல நான் பாக்குறேன் நான் சொல்ல மாட்டேன் நீயே பாத்துக்கோ நீ சொல்லாம போய் எங்க போய் கை வைக்கிறது நான் இல்ல இங்க இங்க இல்ல நீ சொல்லாத அப்படியே ஹாஸ்பிடல் அள்ளி போங்க ஒண்ணு பண்ணு கழுத்த காட்டாம சாலி எப்படிடி கட்டறது உடம்ப காட்டாம வைத்தியம் எப்படி பார்க்கறது ஏ காட்டாம நான் பார்க்க முடியே சரி சொல்ற

பாட்டி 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 நான் இல்ல உன் பேனா நீ எதுக்கான குறுக்கால வந்த என் பேர என் பாட்டி உன் பேன அவ்வளவு பாசமா உனக்கு ரொம்ப ஏக்கமா இல்ல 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 பேரனை புரிஞ்ச ஏக்கமா நானு நானு என்ன

அப்பா வந்துருச்சு ஒரே கும்பிட கும்பிட்டு உப்பு புலி உறப்பு எல்லாத்தையும் மொத்தமா போட்டு எப்படியோ கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சா ஊத்து கிளவி

இருக்கா? உலக அளவுல ஒரு சுஷ்மிதா சென்னு ஒரு ஐஸ்வர்யா ராய் ஒரு டெமி ஒரு மடானா ஒரு சமந்தா பாக்ஸ் ஒரு ராணி ஜெயராஜ் ஒரு ஐரன் கிளிவா அந்த ரேஞ்ச்

தன்னித்தன்னு சோறு என்னை மணக்கும் கத்திரிக்கா நேத்து வச்ச மீன் குழம்பு ஒன்னை இழுக்குதாயா வெயிட்டிங்காயா அண்ணே ஜாலிதா நேத்து கிழகையால மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு இன்னைக்கு கோடி குழம்பு அதுவும் விட கோடியா புடிச்சு வந்திருக்கேன் பின்னிட வேண்டிதான் பின்னி அண்ணன் ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு வர வர கிளவி என்ன விட ஓமன் தான் ரொம்ப பிரியமா இருக்கு நீ ஒரு நாள் சாப்பிட்டு வைக்க என்ன கிளவி விட்டு தனியா உட்காந்துருக்க நீ விட்டாலும் என்னது என்னது என்ன மேற்க போறீங்களா நீங்க யாருன்னா அப்படி சொல்லவே இல்லையா சரிய கையில காப்பு கை போய் எனக்கு ஏன் மாத்திர

இந்தியாவுக்கு என்ன இது ஓகே

Madras, Shri Vajram, Madurai, uh -huh. and Udhama uh -huh. Do you like your Indian floor? Yes, the dishes are fantastic. <laughs> I like it very much. Ah, <laughs> uh -huh. uh, loose, loose, loose. Relax, relax. Relax. Just shake your hand like this. How do you feel now? Oh, miraculous. Yes, My brain is up your hand. Yeah, yeah, yeah. Very good. Very good. good. <laughs> Thank you. Thank you. <laughs> Thank you very much. பாண்டி என்ன வராரு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விடுங்க வர வர எனக்கு நாளும் தெரிய மாட்டேங்குது கிழமையும் தெரிய மாட்டேங்குது நீங்க வந்த உடனேதான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தெரிஞ்சுக்கிட்டேன் நேசமணி ஐயா பள்ளிக்கூடம் கட்டினாரு ஆஸ்பத்திரி கட்டினாரு அனாத வீட்டு கட்டினாரு இங்கெல்லாம் எனக்கு வேலை கிடைக்க கூடாதா போய் போய் இந்த பைத்தியார் ஆஸ்பத்திரியா கிடைக்கணும் நீங்களே சொல்லுங்க இது ஏன் வேலைன்னு நினைக்கிறேன் சேவன்னு நினைச்சுக்க ஆதரவில்லாத அனாதைங்களுக்கு சேவை செய்யறதை விட பெரிய புண்ணியம் வர எதுவுமே கிடையாது எது புண்ணியம் படுத்து கிடக்கும் போது மூச்சு எச்சு துப்புறாங்க விரல கடிச்சு இதெல்லாம் புண்ணியமா அப்சாமி நேசமணியா இருந்தார பெரும் கோடி ஆனா அவர் தன் தேவை தன் சோகம் வாழல ஊருக்காக வாழ்ந்தார் அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் தெய்வமான நினைச்சு கும்பிடுறேன் ஒரு மனுஷன் புறந்தான் செத்தாங்கிறது வாழ்க்கை இல்ல இருக்கும் போது என்ன முக்கியம் அதனால மனசை போட்டு குழப்பிக்காம இருக்கிற வரை கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமா வா